வணக்கம், நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். இந்த வருஷத்தோட தொடக்கத்திலே ரொம்ப அதிகபட்சமான தற்கூரி யாருன்னு கேட்டால் இந்த சீமான் தாங்க. இப்போது சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிற பெரியார் தமிழ் தமிழின பெரியார்களை போற்றுவோம் அப்படின்னு ஒரு மாநாடு ஒன்று நடத்துகிறாரு. அதில் கிட்டத்தட்ட ஒரு அட்டைப்படம் மாதிரி தயாரித்து ஒரு அறுபது பேரை பிரிண்ட் பண்ணி போட்டிருக்காரு. அந்த அறுபது பேரோட பேரில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய மகாகவி பாரதியாரோட படம் இருக்குது, அப்புறம் பெருந்தலைவர் காமராஜரோட படம் இருக்குது, அப்புறம் கண்ணதாசனுடைய படத்தை போட்டிருக்காரு, அப்புறம் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவரோட படத்தை போட்டிருக்காரு, அப்புறம் ரெட்டமலை சீனிவாசன் அவரோட படத்தை போட்டிருக்காரு, அப்புறம் அயோத்திதாச பண்டிதர் அவரோட படத்தை போட்டிருக்காங்க, அப்புறம் விடுதலை போராட்ட தியாகிகள் வேலுநாச்சியார் இவங்களோட படம்லாம் போட்டு தமிழின பெரியோர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் தந்தை பெரியார் அவமதிக்கும் செயலாக தந்தை பெரியாருக்கு இதில் இடம் இல்லை அப்படின்னு போட்டிருக்காரு. பெரியாரால ரொம்ப காயப்பட்ட ஒருத்தன், தந்தை பெரியாரால ரொம்ப பலவீனப்பட்ட ஒருத்தன், தந்தை பெரியாரால் நித்தமும் அவமானங்களையும் ரொம்ப துரதிருஷ்டங்களையும் சந்திக்கிற ஒருவன் அரசியல் ரீதியாக அப்படிதான் சொல்லணும். இந்துத்துவ பாசிச ஆர்எஸ்எஸ் கட்சிகள் சார்ந்தவர்கள் தந்தை பெரியாரை குறித்து எப்படி நித்தமும் வசைப்பாடுவார்களோ அதற்கு சற்றுமும் மிகைப்படாமல் அதற்கான அளவையும் தாண்டி மிகைப்படுத்தி நித்தமும் வசைப்பாடுகின்ற ஒருவர் யார் என்றால் இந்த சைமன் தாங்க. ரொம்ப ஒரு கேவலமான ஒரு தற்குறி, ரொம்ப ஒரு அயோக்கியன், மிகவும் பிற்போக்காளன், மிகவும் மடத்தனமான ஒரு அரசியல்வாதி. இந்த நூற்றாண்டுல இந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல இப்படி ஒரு தற்குறியை நீங்க பார்க்கவே முடியாது. நிஜமா சொல்ல போனா தந்தை பெரியாரை நீங்க படிக்கணும்னா உங்களுக்கு இந்த ஆயுசு பத்தாதுங்க, இந்த ஆயுசு உங்களுக்கு போதாதுங்க. அவர் எழுதுனது, அவர் பேசுனது, அவர் முரண்பட்டது, அவர் முரண்படாதது, அவர் சில சில விஷயங்கள்லேருந்து வெளியே வந்தது, மறுபடியும் அதே விஷயங்களுக்குள்ள உள் போனது, இதெல்லாம் ஒருத்தர் உள்வாங்கிக்கிறதுக்கு நிச்சயமா முடியாது. உங்களுக்கு அவ்வளோ பெரிய புத்தி இருந்துச்சுன்னா, அவ்வளோ பெரிய மிகப்பெரிய மூளை இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அதையெல்லாம் பெரிய விசாலப்படுத்திக்கின்ற மனம் இருந்துச்சுன்னா நீங்கள் பெரியாரை ஜீரணிச்சிடுவீங்க, பெரியாரை நீங்கள் உள்வாங்கிக்குவீங்க. உங்களால் பெரியாரை உள்வாங்க முடியாது. காரணம் என்னன்னா நீங்கள் வச்சிருக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி, நீங்கள் வேண்டி விரும்பி ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் அந்த மாதிரி. ராமதாஸுக்கு வேண்டுமானால் தந்தை பெரியார் பெரியாராக இருக்கட்டும், ஆனால் தமிழின மக்களுக்கு ராமதாஸ் தான் பெரியார் அப்படின்லாம் சொல்றாரு. எது எது ராமதாஸ் தான், ராமதாஸ் தந்தை பெரியாருக்கு ஈடானவரா? தமிழக மக்களுக்கு அவர் தான் பெரியாரா? இப்படிலாம் சொல்றாரு. அப்புறம் ஒரு படி பெரியாரை வசைப்பாடிட்டு இன்னொரு பக்கம் ஒன்று சொல்றாரு, அடங்க மறு அத்து மீறு அப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தை முன் வச்சுட்டு, திருமாவளவனுக்கு வேண்டுமானால் தந்தை பெரியார் பெரியாராக இருக்கட்டும், ஆனால் எங்களுக்கு தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கெல்லாம் பெரியார் என்றால் திருமாவளவன் தான் அப்படின்லாம் இப்படி சொல்றாரு. ஒரு பக்கம் பெரியாரை குறைச்சி மதிப்பிடுறாரு, இன்னொரு பக்கம் யாரை குறைச்சி மதிப்பிடணுமோ அவங்கள ரொம்ப மிகைப்படுத்தி பேசுறாரு. இந்த நூற்றாண்டுல இவ்வளவு வக்கிரமான இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு பிற்போக்காளன் என்றால் இந்த சைமன் தான். மிகப்பெரிய பேச்சாளன், மிகப்பெரிய மடையன்னு சொல்லுவாங்க. அது இவர் விஷயத்துல சத்தியமா கரெக்டு தான். இங்க நான் ஒன்று விஷயம் சொல்றேன்.
அதாவது ஆதி திராவிடர்கள், தமிழின பறையர்கள் ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, அவங்கள வந்து பகைச்சிக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த பார்க்குறாரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு ரெண்டு கோடி பேரோட வாக்கு வேணும்ல, அதனால திருமாவளவனை பாராட்டி பேசுறாரு. நிறைய இடங்கள்ல திருமாவளவனை வந்து ரொம்ப தாக்கி ரொம்ப தரக்குறைவாக அவர் பேசியிருப்பாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இவங்க அரசியல் நடத்துறவங்க ஒரு பிழைப்புவாத அரசியல் நடத்துறதுனால தான் இவரை சரியா யாரும் கண்டிக்க மறுக்கிறாங்க, கண்டிக்க மாட்றாங்க. நிஜமா சொல்ல போனா ரொம்ப கேவலமான வக்கிரமான மடத்தனத்தின் உச்சனா இந்த காலகட்டத்துல செபாஸ்டியன் சைமன் தாங்க. இப்படி ஒரு அரசியல்வாதிய நிஜமா தமிழ் மண்ணில் பார்க்கறது ரொம்ப வினோதம். ஒரு முற்போக்கான மண்ணிலிருந்து ஒரு பிற்போக்காலான பிற்போக்கான ஒரு அரசியல்வாதி, ரொம்ப ஒரு கேவலமான ஒரு மடத்தனமான ஒரு உளறல் மன்னன் அப்படின்னு அவர் சொல்லலாம். இந்த நூற்றாண்டு இந்த ஆண்டோட தொடக்கத்துல ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஜந்து அவர்.